அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, நாம் வாழும் இந்த உலகம் பலவிதமான சோதனைகள் நிறைந்தது. நம்மால் பார்க்கக்கூடிய பல கஷ்டங்கள் உள்ளன. அதேபோல நமது கண்களுக்கு தெரியாத நெருக்கடிகளும் உள்ளன. இவற்றை நாம் ஒவ்வொரு நாளும் எதிர்கொள்கிறோம். உடல் ரீதியான நோய்களைப் பற்றி நாம் பயப்படுகிறோம். அதற்காக நாம் சிகிச்சை தேடுகிறோம். ஆனால் அதைவிட பயங்கரமான நமது வாழ்க்கையின் தாளத்தையே சீர்குலைக்கக்கூடிய சில ஆன்மீகமான கண்ணுக்கு தெரியாத காயங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்றுதான் சிஹர் எனப்படும் சூனியம். சிஹர் என்று கூறும்போது வெறும் செய்வினை செயல்கள் என்று மட்டும் நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. மாறாக நம்மை தகர்க்கும் சக்தி கொண்ட பொறாமை, வெறுப்புகள், திருஷ்டி, பகைமை ஆகியவற்றின் தீய தாக்கங்களும் உள்ளன. அவற்றையும் நாம் இந்த வகையில் சேர்க்கலாம். என்ன நான் இப்போது சொல்லப்போகும் ஒரு சிறிய பொருள் உள்ளது. அதை நமது வாழ்க்கையில் நாம் சாப்பிட்டு வந்தால் நமக்கு சில நன்மைகள் கிடைக்கும். அதில் முதலாவது, நமக்கு சிஹிர் பாதிப்பு ஏற்படாது என்பது. சிஹிர் நம்மை பாதிக்காது. சிஹிருக்காக நமக்கு பல எதிரிகள் இருக்கலாம். அது குடும்ப ரீதியாகவும் நமது வேலை அல்லது தொழில் ரீதியாகவும் இருக்கலாம். அல்லது எந்த காரணமும் இல்லாமல் நமது மீதான ஆணவம், பொறாமை போன்ற காரணங்களாலும் நமக்கு சிஹிர் செய்பவர்கள் இருக்கலாம். பகைமையின் பெயரில் செய்யப்படும் இத்தகைய சிஹிர்கள் நமது உடலில் பாதிப்பை ஏற்படுத்தாது. அது திரும்பிச் செல்லும் ஒரு நிலைக்கு இந்த உணவு நம்மை மாற்றும். ஆம்பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையின் அமைதியை கெடுக்க, நமது மகிழ்ச்சியை அழிக்க, நமது ஒற்றுமையை சிதைக்க பொறாமையுடன் நடப்பவர்கள் பலர் இருக்கலாம். நமது வீடுகளில் உள்ள மகிழ்ச்சியை காணும்போது, நமது பிள்ளைகளின் வெற்றியை காணும்போது, நமது வியாபாரத்தில் ஏற்படும் முன்னேற்றத்தை காணும்போது, ஏன் நமது முகத்தில் ஒரு புன்னகையை காணும்போது கூட மனதில் வெறுப்பும் பொறாமையும் நிறையும் மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களது பார்வை, அவர்களது வார்த்தை, அல்லது அவர்கள் நமக்கு எதிராக ரகசியமாகச் செய்யும் சூனியங்கள், இவை அனைத்தும் நமது வாழ்க்கையை மோசமாக பாதிக்கலாம். இதைக் கண்டுதான் நாம் பயப்பட வேண்டும். நானால் கருணைமிக்க அல்லாஹ் தாலா தனது பிரியமான ஹபீப் நமது தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு எல்லா வகையான கஷ்டங்களுக்கும் தீர்வுகளை கற்றுத்தந்துள்ளான். அந்த வகையில் இந்த கண்ணுக்கு தெரியாத பகைமைகளிலிருந்து, சிஹிர்கன், திருஷ்டி, பொறாமை ஆகியவற்றின் தீமைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கும். நமக்கு ஒரு ஆன்மீக கவசத்தை உருவாக்கும். மிகவும் எளிமையான ஆனால் அதிக சக்தி வாய்ந்த ஒரு உணவை பற்றித்தான் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது வேறு ஒன்றுமில்லை, நபிகளாரின் நகரமான மதீனாவின் மண்ணில் விளைந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கைகளால் நட்டதாக வரலாற்றில் வர்ணிக்கப்படும் அஜ்வா பேரிச்சம்பழம், அஜ்வா டேட்ஸ் தான் அது.
இதை ஒரு சாதாரண உணவுப் பொருளாக மட்டும் பார்க்கக்கூடாது. இதன் மகத்துவத்தை நாம் பரிசுத்தமான ஹதீஸ்களின் ஒளியில் புரிந்து கொள்ள வேண்டும். சிறந்த சஹாபியான சஹ்திப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஒரு ஹதீஸ் உள்ளது. இமாம் புகாரி மற்றும் முஸ்லிம் ஆகியோர் பதிவு செய்த அந்த பிரபலமான ஹதீஸில் இவ்வாறு காணப்படுகிறது. கருணையின் முழு வடிவமான நமது தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒவ்வொரு நாளும் காலையில் 7 அஜ்வா பேரீச்சம்பழங்களை சாப்பிடுகிறாரோ அவருக்கு அந்த நாளில் விஷமோ அல்லது சிஹ்ரோ பாதிப்பை ஏற்படுத்தாது. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு தெளிவான மற்றும் வலிமையான வாக்குறுதி இது. நாம் இந்த ஹதீஸை சற்று விரிவாக புரிந்து கொள்ள முயற்சிப்போம். முதலாவது. இரண்டாவதாக அவர்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் ஃபீ குல்லி யௌமின் சபாஹன் என்று கூறினார்கள். இதில் இரண்டு விஷயங்கள் உள்ளன. ஒன்று, இது ஒரு நாளுக்கான பாதுகாப்பு. எனவே ஒவ்வொரு நாளும் இதை வழக்கமாக்க வேண்டும். நமது வீட்டிற்கு ஒவ்வொரு நாளும் நாம் பூட்டு போடுகிறோம் அல்லவா? அதுபோல ஒரு நாளுக்கான ஆன்மீக பூட்டு மற்றும் பாதுகாப்பு இது. இரண்டு காலையில் என்று குறிப்பாகச் சொல்லப்பட்டுள்ளது. ஒரு நாளை நாம் இந்த அருள் நிறைந்த உணவைக் கொண்டு தொடங்க வேண்டும். முடிந்தால் வெறும் வயிற்றில் சாப்பிடுவது மிகவும் சிறந்தது. ஒரு நாளுக்கான முழுமையான பாதுகாப்பு அதன் மூலம் நமக்கு கிடைக்கிறது. மூன்றாவதாக 7 அஜ்வா பேரிச்சம்பழங்கள். இங்கே எண்ணிக்கையும் வகையும் துல்லியமாகச் சொல்லப்பட்டுள்ளது. 7 என்ற எண்ணுக்கு இஸ்லாத்தில் பல முக்கியத்துவங்கள். நான்காவதாக ஹதீஸின் இறுதிப் பகுதி, அவருக்கு விஷமோ சிஹ்ரோ பாதிப்பை ஏற்படுத்தாது. இங்கே இரண்டு வகையான பாதுகாப்பு வாக்களிக்கப்பட்டுள்ளது. ஒன்று விஷம், சும், இது உடல் ரீதியான பாதுகாப்பை குறிக்கிறது. உணவின் மூலமாகவோ அல்லது வேறு வழிகளிலோ நமது உடலில் நுழையக்கூடிய நச்சுத்தன்மையை முறியடிக்க இதற்கு சக்தி உண்டு. அதேபோல உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்கவும் இதற்கு திறன் உள்ளது என்று அறிஞர்கள் விளக்குகிறார்கள். இரண்டாவது சிஹிர், இது ஆன்மீக பாதுகாப்பு. சூனியம், கண் திருஷ்டி, பொறாமைக்காரர்களின் தீங்குகள் போன்றவை நம்மை தீண்டாது. ஒருவேளை யாராவது நமக்கு எதிராக எதையாவது செய்ய முயற்சித்தால் கூட இந்த அஜ்வா பேரிச்சம்பழம் உருவாக்கிய ஆன்மீக கவசத்தில் பட்டு அது திரும்பிச் சென்றுவிடும். முன்பு குறிப்பிட்டது போல சிஹர்கள் நமது உடலை பாதிக்காமல் திரும்பிச் செல்லும் ஒரு நிலைக்கு இந்த உணவு நம்மை மாற்றும். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் உள்ளது. அஜ்வா பேரிச்சம்பழம் சாப்பிடுவது ஒரு மருந்து சாப்பிடுவது போல மட்டும் அல்ல. மாறாக இது முழுமையான நம்பிக்கையுடன், அதாவது யகீனுடன் இருக்க வேண்டும். என் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை உண்மையாகும். அது என்னை பாதுகாத்தே தீரும். இந்த முழுமையான நம்பிக்கையோடுதான் நாம் ஒவ்வொரு பேரீச்சம்பழத்தையும் சாப்பிட வேண்டும். அல்லாமல் இதை ஒன்று முயற்சித்து பார்ப்போம் என்ற மனப்பான்மையுடன் இருக்கக்கூடாது. அல்லாஹுவின் மீதும் அவனது தூதர் மீதும் உள்ள நமது நம்பிக்கையை இது பலப்படுத்தும் ஒரு இபாதத்தாகவும் வணக்கமாகவும் இதை கருத வேண்டும்.
இந்த அஜ்வா பேரிச்சம்பழத்திற்கு ஏன் இவ்வளவு சக்தி கிடைத்தது? ஒன்று, இது சொர்க்கத்துக்கனி என்ற நபிமொழி. இரண்டு, இதை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பரிந்துரைத்தார்கள். அவர்களது பரிந்துரையில் அல்லாஹ்வின் விசேஷமான பரக்கத்தும் அருள்வளம் பாதுகாப்பும் நிச்சயம் இருக்கும். மூன்று, மதீனா என்ற அருள் நிறைந்த பூமியில் இது விளைகிறது. அந்த மண்ணிற்கும் அங்குள்ள விளைபொருட்களுக்கும் அல்லாஹ் வழங்கிய தனிச்சிறப்பு உள்ளது. என் நமது காலகட்டத்தில் இதற்கு பெரிய முக்கியத்துவம் உள்ளது. இன்று மனிதர்களுக்கிடையிலான உறவுகளில் பொறாமையும் வெறுப்பும் அதிகரித்து வருகின்றன. சமூக ஊடகங்கள் மூலமாகவும் மற்ற வழிகளிலும் நமது மகிழ்ச்சியைக் கண்டு பொறாமைப்படுபவர்கள் பலர் உள்ளனர். சிலர் அதை மனதில் வைத்துக் கொள்வார்கள். சிலர் அதை வார்த்தைகளால் வெளிப்படுத்துவார்கள். வேறு சிலரோ நமக்கு எதிராக தீய செயல்களை செய்யக்கூட தயங்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அல்லாஹ் நமக்கு வழங்கிய இந்த எளிதான வழியை நாம் உறுதியாக பற்றிக் கொள்ள வேண்டும். இப்போது சிலருக்கு சந்தேகம் வரலாம். ஒவ்வொரு நாளும் 7 பழங்கள் சாப்பிட பொருளாதார ரீதியாக சிரமம் ஏற்பட்டால் என்ன செய்வது? அல்லது அஜ்வா பேரிச்சம்பழம் கிடைக்க சிரமப்பட்டால் என்ன செய்வது? அறிஞர்கள் கூறுகிறார்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிந்துரைத்த 7 பழங்களை சாப்பிடுவதுதான் மிக முழுமையான பாதுகாப்பிற்கு உகந்தது. அதற்கு சக்தி பெற்றவர்கள் எந்த காரணத்திற்காகவும் அதை குறைக்க வேண்டாம். இருப்பினும் சுத்தமாக முடியாதவர்கள் அல்லது ஆரம்பத்தில் பழக்கப்படுத்திக் கொள்ள சிரமப்படுபவர்கள், இவர்கள் குறைந்தபட்சம் 3 பழங்களையாவது வழக்கமாக்கிக் கொள்ள முயற்சிக்கவும். ஒன்றுமே செய்யாமல் இருப்பதை விட கொஞ்சமாவது செய்வது நல்லதுதானே. ஆனால் நமது இலக்கு எப்போதுமே அந்த முழுமையான 7 என்ற எண்ணிக்கையை அடைவதாக இருக்க வேண்டும். அதேபோல அஜ்வா பேரிச்சம்பழத்தையே சாப்பிட இயன்றவரை முயற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் ஹதீஸில் அந்த பெயர் குறிப்பாக சொல்லப்பட்டுள்ளது. என் பிரியமானவர்களே, நமது எதிரிகள் அவர்கள் மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஷைத்தான்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எப்போதுமே நம்மை வழிதவரச் செய்யவும் நமது வாழ்க்கையை அழிக்கவும் தான் முயற்சிப்பார்கள். அதற்கு எதிராக ஒரு கேடயம், ஷீல்டு போல செயல்பட இந்த 7 அஜ்வா பேரிச்சம்பழங்களால் முடியும். இது நமது உடலுக்கு தரும் ஆற்றலும் ஆரோக்கிய நலன்களும் வேறு உள்ளன. அதை நாம் போனஸாக கருதலாம். ஆனால் மிக முக்கியமானது அந்த ஆன்மீக பாதுகாப்புதான்.
ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இதை வாழ்க்கையில் செயல்படுத்த முயற்சிப்போம். நமது பிள்ளைகளுக்கு சிறுவயது முதலே இந்த பழக்கத்தை கற்றுக் கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் காலையில் சுப்ஹு தொழுகைக்கு பிறகு வேறு எதுவும் சாப்பிடுவதற்கு முன்பு பிஸ்மில்லாஹ் கூறி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவை பின்பற்றுகிறேன் என்ற எண்ணத்துடன், நீயத்துடன், என்னையும் என் குடும்பத்தையும் சிஹ்ரிலிருந்தும் விஷத்திலிருந்தும் காப்பாயாக என்ற பிரார்த்தனையுடன் அந்த 7 அஜ்வா பேரிச்சம்பழங்களையும் சாப்பிடுங்கள். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த எதுவும் வீணாகாது. அதில் நம்மால் காண முடிந்த மற்றும் காண முடியாத 1000 நுட்பங்கள் இருக்கும். நமது கடமை அதை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் செயல்படுத்துவதுதான். அவ்வாறே எல்லாவிதமான ஷைத்தானிய தீங்குகளிலிருந்தும், பொறாமைக்காரர்களின் கண் திருஷ்டியிலிருந்தும், சூனியக்காரர்களின் சிஹிரிலிருந்தும் கருணைமிக்க ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. நமது வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் வியாபாரத்திலும் எல்லாவிதமான பரக்கத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.